அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பலரும் இதை பற்றி பேசியிருக்காங்க. நானே ஒரு முறை இதை பற்றி பேசியிருக்கேன். ஆனாலும் இந்த முறை கொஞ்சம் டீட்டெயிலாக இதை பற்றி பேசலாம்னு நினச்சிறேன்னு நினைக்கிறேன். பலற்றையும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் கோபம் கொள்வது. இது ஒரு தனி மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையாக என்ன செய்து இருக்குது. இதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் ஜாஸ்தி. சாதாரண ஒரு கோபம் வந்து பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமாக என்ன செஞ்சு அம அமைஞ்சிருது. ஒரு சிறிய தீப்பொறி தான் பெரிய காட்டு தீயை உருவாக்குது. அதுபோல் சின்ன கோபம் வந்து பெரிய பெரிய பிரச்சனைகளை வந்து உருவாக்கிறது. ரெண்டு பேருக்கு மத்தியில் சண்டையாக மாறுது, ரெண்டு குடும்பத்துக்கு மத்தியில் சண்டையாக என்ன செய்யுது மாறுது. இன்னும் ஒருபடி மேலே போய் ரெண்டு சமூகங்களுக்கு மத்தியில் இது என்ன செய்யுது, சண்டையை வந்து ஏற்படுத்தி விட்டுறது. அதனால் இந்த கோபத்தை பற்றி அதை எப்படி கட்டுப்படுத்துறது, அதனுடைய இயல்பு என்ன, இதை பற்றி தெரிஞ்சு கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம் நினச்சி நான் நினைக்கிறேன். பொதுவாக நம்ம எந்த ஒன்றையுமே வந்து நமக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு ப்ராக்டிஸ், ஒரு பயிற்சி அவசியம். பயிற்சியின் வழியாக நம்ம என்ன செய்ய முடியும், எந்த ஒன்றையும் நமக்குள்ளே கொண்டு வர முடியும். நம்ம வெறுமனே ஒரு விஷயத்தை அறிவதற்கும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கும் மத்தியில் நிறைய வித்தியாசம் என்ன செய்து இருக்குது. ஒரு ஒரு பொருளை அறிதல், இன்னொன்று அந்த பொருளை நம்முடைய வாழ்க்கையில் வந்து செயல்படுத்தி பார்க்கிறது. வாழ்க்கையில் செயல்படுத்தி பார்க்கும்போது தான் அனுபவத்தின் வழியாகத்தான் நம்ம என்ன செய்ய முடியும், அதை ரொம்ப தெளிவாக நம்ம வந்து அறிந்து கொள்ள முடியும். கோபத்தின் வழியாக ஷைத்தான் வந்து மனிதனுக்குள்ளே ஊடுருவுறான். நம்ம எப்போ கோபப்படுறோம் அப்படின்னா, நம்ம விரும்பாத செயல்கள் நடக்கும்போது, நம்முடைய கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள் நமக்கு பிடிக்காத செயல்களை செய்யும் பொழுது, அவர்கள் நம்முடைய பேச்சை கேட்காம இருந்தால் நம்ம என்ன செய்றோம், கோபப்படுறோம். இப்படி நம்ம யாராவது புண்படுத்திட்டா கோபப்படுறோம், நமக்கு அநியாயம் இழைச்சிட்டா கோபப்படுறோம். பல்வேறு காரணங்கள். நமக்கு பிடிக்காத சொற்கள், நமக்கு பிடிக்காத செயல்கள் எப்போல்லாம் வெளிப்படுதோ அப்போல்லாம் நாம் என்ன செய்கிறோம், கோபப்படுறோம். கோபம் எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். யாருமே எனக்கு கோபம் வராதுன்னு நினைச்சு இப்படி சொல்ல முடியாது. கோபம் வந்து இயல்பான ஒரு பண்பு தான். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் என்ன செய்தது பண்பு என்ன செய்து இருக்குது. கோபம் வரணும், ஆனால் அந்த கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை நமக்கு என்ன செய்யணும் இருக்கணும். பொதுவாக மக்களுக்கு மத்தியில் என்ன பிரபல்யமாக இருக்குது அப்படின்னா, வீரன் அப்படின்னா யாரு, மக்கள் அடித்து வீழ்த்துபவன் தான் வீரன் அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, தங்களுடைய தோழர்கள்ட்ட கேட்குறாங்க, வீரன் என்பவன் யார் அப்படின்னு. தோழர்கள் சொல்கிறாங்க, யார் மக்களை அடித்து வீழ்த்துகிறார்களோ, ரெண்டு பேருக்கு மத்தியில் சண்டையில் யார் இன்னொருத்தரை அடித்து வீழ்த்துறாரோ அவர் தான் வீரன் நினைச்சாங்க சொல்கிறாங்க. அல்லாஹ்வோட தூதர் அதற்கு புது ஒரு வரையறை கொடுக்குறாங்க. கோபம் வரும்போது தன்னை கட்டுப்படுத்திக் கொள்பவனே உண்மையான வீரன். இப்போ நம்ம இந்த வரையறையை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தா நம்ம இதை தெளிவாக புரிஞ்சு கொள்ள முடியும். கோபத்தில் ஒரு மனிதன் பேசுவது ஈஸி. கோபத்தில் தகாத வார்த்தைகளை பேசுவது, வீரமாக பேசுறது, உணர்ச்சி வசமாக உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதெல்லாம் ஈஸி தான், எளிதானது தான்.
ஆனால் நிதானமாக செயல்படுறது தான் வந்து அது கஷ்டமானது. கோபத்தில் ஒருத்தரை அடிக்கிறது வந்து அவ்வளோ பெரிய காரியம் அல்ல. அது வந்து நார்மலாக உணர்ச்சி வசப்படக்கூடிய, கோபம் கொள்ளக்கூடிய ஒவ்வொருத்தரும் பண்ணுறதான். ஏன்னா நம்ம கோபம் கொள்ளும் பொழுது நம்முடைய அறிவு மழுங்கடிக்கப்பட்டுரும். அப்ப அறிவு மழுங்கடிக்கப்பட்டால் நம்ம நினைச்ச மாட்டோம், பின் விளைவுகளை பற்றி யோசிக்க மாட்டோம், இணைஞ்சிருவோம், தகாத வார்த்தைகளை பேசிடுவோம், புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை, கடும் சொற்களை இணைஞ்சிருவோம், பேசிடுவோம். அதற்கு பிறகு நம்ம சகஜ நிலைக்கு வந்த பிறகுதான் நம்முடைய அறிவு வந்து அறிவு கொண்டு யோசிக்க ஆரம்பிப்போம். இப்படி பேசிட்டோமே, இப்படி செஞ்சிட்டோமே, நம்முடைய பேச்சை நினச்சி நாமே வெட்கப்படுவோம், நம்முடைய செயலை நினச்சி நினச்சி நாமே வெட்கப்படுவோம். இப்போ அந்த இடத்துல நம்ம கோபம் வரும்பொழுது கட்டுப்படுத்துறது கஷ்டம். இப்போ அந்த கட்டுப்படுத்துறதுக்கு நமக்கு வந்து பயிற்சி தேவைப்படுது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பழக வேண்டியிருக்குது. அது வந்து பழக முடியுமான விஷயம்தான் அது. ஆனால் நம்ம என்ன செய்யணும், அதுக்காக முயற்சி எடுக்கணும். அதற்காக முயற்சி எடுத்து அதை அதை பழகும்போது நம்ம இணைஞ்சிருவோம், நம்ம கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ள பழகிடுவோம். இப்போ இதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலே இந்த இடத்துல கோபம் வரும்பொழுது கொந்தளிக்கிறது ஈஸியானது, அந்த இடத்துல கடுமையான சொற்களை பேசுவது ஈஸியானது, வீராவசனம் பேசுவது வந்து ஈஸியானது. அந்த சமயத்தில் நம்மளை கட்டுப்படுத்தி கொள்றதான் கஷ்டமானது. அதற்கு தான் வந்து என்ன செய்யுது, பயிற்சி தேவைப்படுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரையறை இருக்கா இல்லையா? இப்போ கோபம் வரும்போது தன்னை கட்டுப்படுத்தி கொள்வோனே உண்மையான வீரன் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய முடியும், ஈஸியாக புரிந்து கொள்ள முடியும். அதுக்கு தான் நமக்கு இந்த கட்ஸ் தேவை, அதுக்கு தான் நமக்கு வந்து பலம் தேவை, அதுக்கு தான் நமக்கு வந்து பயிற்சி தேவை. அப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடுங்க, கோபம் வருவது இயல்பானது. ஆனால் அந்த கொந்தளிப்பது இருக்கல, கோபத்தில் கொந்தளிப்பது, அதை நாம் கட்டுப்படுத்தி கொண்டால் அதனால் ஏற்படக்கூடிய அந்த மோசமான விளைவிலிருந்து நாம் என்ன செய்ய முடியும், தப்பிக்க முடியும். ஏன்னா அந்த கோபம் வந்து யார் மேலே கோபம் வரும் அப்படின்னா, யார் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்களோ அவங்க மேலே தான் கோபம் வரும். யார் நமக்கு மேலே இருக்கிறாங்களோ அவங்க மேலே கோபம் வர்றதில்லை. ஆனால் நம்ம கட்டுப்பாட்டுக்கு கீழே யார் இருக்கிறாங்களோ, நம்முடைய பிள்ளைகளாக நம்முடைய மனைவி மக்களாக யார் இருக்கிறாங்களோ அவங்க மேலே நம்முடைய கோபத்தை கொட்டிட்டா, அப்படியே கொட்டிட்டா அது வந்து பெரிய விளைவுகளை நெஞ்சிலும் ஏற்படுத்திடும். கோபத்தில் பெரிய பெரிய சம்பவங்கள் நடந்துருது. தன்னுடைய சொந்தக்காரர்களை என்ன செய்யறாங்க, காயப்படுத்திடுறாங்க, கொலை பண்ணிடுறாங்க, நண்பர்களை காயப்படுத்திடுறாங்க, இன்னும் தன்னுடைய பிள்ளைகளை கூட என்ன செய்கிறாங்க, அடிச்சு நொறுக்கிடுறாங்க. இப்போ இந்த கோபத்தில் ஒரு மனிதன் வந்து தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமானது. தன்னை கட்டுப்படுத்துவதற்கு அவன் பழகணும். அந்த பழக்கத்திற்காக அந்த அந்த பழக்கத்திற்காக தொடர்ந்து அவன் முயற்சிக்கணும். இப்போ இது கோபத்தை பற்றி ஒரு முறை தெரிந்து கொள்ளும் பொழுது, அதை எப்படி கட்டுப்படுத்துவது அப்படின்னு நான் தெரிந்து கொள்ளும் பொழுது அதை என்ன செய்யலாம், ஈஸியாக வந்து பழகலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம நினைச்சோம் இது பற்றி ரொம்ப டீட்டெயிலாக என்ன தெளிவுபடுத்துவோம். இது எப்படி வருது, இதை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நினைச்சும் தெளிவுபடுத்துவோம்.